வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக அந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்தில் இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் வாரம் 3 முறை இயக்கப்பட இருக்கிறது. என்னென்னைக்கு எந்தெந்த டைம் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அடுத்த மாதத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்குமே ட்ரெயின் போகும். கிட்டத்தட்ட பாம்பன் பால பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 2ஆம் தேதி ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவேளை இந்த சிறப்பு ரயில் அடுத்த மாதமும் இயக்கப்பட்டால் ராமேஸ்வரம் வரைக்கும் கூட இயக்கப்படலாம். இப்போதைக்கு தாம்பரத்தில் இருந்து வருகிற 19, 21 மற்றும் 23 வியாழன், சனி, திங்கள் ஆகிய தேதிகள், அதே மாதிரி 26, 28, 30 வியாழன், சனி, திங்கள் ஆகிய கிழமைகளில் ஈவினிங் 5 மணிக்கு தாம்பரத்தில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், கடலூர் துறைமுகம் வழியாக பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக மறுநாள் அதிகாலை 5:55 மணிக்கு ராமநாதபுரத்தை சென்றடைகிறது. இந்த ட்ரெயின் நம்பர் 06103. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் 06104 இந்த ட்ரெயின் போய் அடுத்த நாள் இருக்கு இல்லையா, அதாவது 20, 22, 24, 27, 29, 31 ஆகிய தேதிகளில் காலையில் 10:55 மணிக்கு அங்கேருந்து கிளம்புதுங்க. ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது அன்னைக்கு நைட்டு 11:10க்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. பெரும்பாலும் இந்த கிழக்கு கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ட்ரெயினை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா பட்டுக்கோட்டை பேராவூரணி வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கு அதிகப்படியான மக்கள் வரவேற்பு இருப்பதன் காரணமாகத்தான் வாரம் 3 முறை இந்த ரயிலானது இயங்க போகிறது. இப்போ அறிவிச்சிருக்கிற அறிவிப்பின் பிரகாரம் 6 சர்வீஸுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இங்கிருந்து போகும்போது இரவு நேர ரயிலாகவும் ரிட்டர்ன் வரும்போது பகல் நேர ரயிலாகவும் இந்த ரயில் இயக்கப்படுவதனால் அதிகப்படியான மக்கள் பயனடைய முடியும். நம்ம பகல் நேரங்களில் கிளம்பி சென்னைக்கு வந்துடலாம். இங்கே வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு ஏறணும் அப்படின்னா மறுநாள் காலையில் 5:55க்கெல்லாம் ராமநாதபுரம் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. ஒன்று மனசில் வச்சுக்கணும், திருச்சி வழியாகவோ தஞ்சாவூர் வழியாகவோ இந்த ரயில் இயக்கப்படுவது இல்லை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.